Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. ரொம்ப கொஞ்ச நாள் ஆயிடுத்து இப்போ ஆக்சுவலி வீடியோ போட்டேன். எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ், எனக்கு பேத்தி பிறந்திருக்கா. கொஞ்ச நாள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால எனக்கு வீடியோ போஸ்ட் பண்ண முடியலை. ரெண்டு பேரும் நல்லா இருக்கான், பொண்ணும் நல்லா இருக்கா, பேத்தியும் நல்லா இருக்கா. அண்ட் Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட போன மாதமே நான் சொல்லியிருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் பிஸியானதுனால என்னால் பேச முடியல. ஆக்சுவலி பௌர்ணமிக்கு வந்துட்டு அந்த சின்ன ஒரு கப்பு இல்லை ஒரு பாட்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு 200 ml, ஒரு டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே வெல்லம் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா குலுக்கிடுங்கோ. குலுக்கிட்டு அதை வந்துட்டு அப்படியே திறந்து வெளியில் வாசலில் வச்சுருங்கோ. துளசி இருந்தால் துளசி மாடம் பக்கத்தில், இல்லை வாசலில், அதாவது பிரபஞ்சம், அதுக்கு வந்துட்டு ஈடு எதுவுமே கிடையாது. நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே நம்ம கேட்குறோம், நமக்கு என்ன முறையீடு வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். அந்த மாதிரி தான் ஒரு ஐதீகம். ஸோ அந்த தண்ணியை அந்த இடத்துலையே வச்சுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிஞ்சிட்டு திருப்பி அதை உள்ளே எடுத்துகிட்டு வந்து ஒரு இதை போட்டு உட்காந்துக்கோங்க. ஒரு வெறும் தரையில் உட்காராமல் ஒரு இதில் போட்டு ஒரு துணி ஏதாவது போட்டு உட்காந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதில் நமக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், என்ன வேணுன்னு இருக்கியாலோ அதை வேணும்னு கேட்டுண்டு உங்களோட பேரை மட்டும் ஒயிட் பேப்பரில் சின்னதாக எழுதி அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு அதை அப்படியே சாமிகிட்டே வச்சுட்டு மூடி வச்சுட்டு மறுநாள் காத்தாலேயே இல்லை அடுத்த நாள் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்துட்டு டாய்லெட்டில் கொட்டாமல் உங்கள் ஜிங்கில் கொட்டிடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுடைய ஒரு மாதத்துக்குள்ளே 90% கண்டிப்பாக நிறைவேறும். அதாவது யமதர்மன் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறார். என்னால் பாவ புண்ணியம் எல்லாமே பார்த்துக்கொண்டு இது இப்போ என்னென்னா அழிக்கிறது எல்லாமே என்னால் பார்க்க முடியல, எனக்கு பாவ புண்ணியத்தை பார்க்கறதுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அவர் வந்துட்டு இதை பார்வதி கிட்ட முறையிடும் பொழுது பார்வதி வந்து ஒரு படம் ஒன்று அழகாக வரைஞ்சின்னு இருக்கா. எழுத்தாணி புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருக்கா மாதிரி ஒரு படம் வரைஞ்சின்னு இருக்கா. அப்போ வந்துட்டு இவர் சொல்கிறார், இந்த மாதிரி யமதர்மன் என்கிட்ட வந்து கேட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த படத்துக்கு தன்னுடைய மூச்சை கொடுத்து உயிர் கொடுத்து அந்த வந்துட்டு சித்திரகுப்தன் அப்படிங்கிற பேரோட அவரை வந்துட்டு கொண்டு வந்து பாவ கணக்கு புண்ணிய கணக்கு எழுதுறதுக்கு யமதர்மந்தருக்குடைய துணையாக வச்சிருக்கா அவ. நீ இதில் எடுத்துக்க வேண்டியது வந்து விளக்கேற்றிட்டு அன்னைக்கு சாயங்காலம் 6, 7லேருந்து 8க்குள்ளே இதை பண்ணுங்க, இல்லாட்டா 6:30லேருந்து 8க்குள்ளே பண்ணிடுங்க. கொஞ்சம் இத்தனை உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டப்பாவில் கொஞ்சம் வெல்லம், ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துட்டு இந்த மாதிரி ப்ளூ கலர் டப்பா இருக்கு பற்றியா, அதில் மூடி வச்சுருங்க. அதில் வந்துட்டு உப்பையும் போட்டு அதை முதல்ல சாமிகிட்ட வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேண்டிட்டு உங்கள் பேரை ஒயிட் பேப்பரில் எழுதி இதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு அதை அப்படியே நீங்கள் சாமிகிட்டயே வச்சுருங்க.
வச்சுட்டு அடுத்த நாளைக்கு இல்லை ஒரு நாள் கூட இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கும் அடுத்த நாளைக்கு ஆனாலும் அதை அதுக்கப்புறமா எடுத்து டாய்லெட்டில் கொட்டாமல் ஜிங்கில் கொட்டிடுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும். அவருக்கே நம்மளுடைய புண்ணியம் கூடுறதுக்கு பாவம் குறையிறதுக்கே ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. ஓம் சித்திரகுப்தனையை போற்றி, சிங்கார தேவனையை போற்றி, சத்திய பதிவியை போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் போற்றி, என் கடன் தீர்ப்பாய் போற்றி, யமதேவன் கணக்கே போற்றி, நன்மைகள் அளிப்பாய் போற்றி, நலமருள் தேவே போற்றி, புண்மையை நீக்குவாய் போற்றி, புண்ணியம் ஏற்றுவாய் போற்றி, கண்ணியம் காப்பாய் போற்றி, கருத்துடன் துதித்தோம் போற்றி. அகல் விளக்கு ஏற்றினேன் போற்றி, அமைதியை தருவாய் போற்றி, புகலிடம் நீயே போற்றி, புவியினில் அருள்வாய் போற்றி.